Vaa Thamizha Vaa, ஒரு கை பார்ப்போம் வா, வா தமிழா வா, உலகை ஆள்வோம் வா.
இப்போ என்னோட ஒரு நாள் சம்பளம் வந்து பதினாறாயிரம் ரூபாய். ஒரு ஈவெண்ட் பண்ணால் பதினாறாயிரம் ரூபாய். ஸோ இது வந்து அப்டேட் ஆகிறது தான், ஓகேங்களா? அப்போ அந்த அந்த எழுநூற்றம்பது ரூபா சம்பளத்தில் பதினாறாயிரம் ரூபாய்க்கு வந்து நான் makeup போட முடியாது. இப்போ மாதம் ஒரு லட்சம் வாங்குறேன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய் செலவு பண்ணலாம்.
அவங்க வந்து குளிக்கிற சோப்பில் கூட கெமிக்கல்ஸ் இருக்குது. அவங்க அந்த காலத்தில் யூஸ் பண்ண மாதிரி நலுங்கு பவுடரு அது மாதிரி யூஸ் பண்ணி குளிக்கிறாங்களா, இல்லை டூத் பேஸ்ட் வந்து இப்போ யூஸ் பண்ணுறாங்க? இப்போவும் வேப்பங்குச்சி யூ வந்து யூஸ் பண்ணி பல்லு விளக்குறாங்களா?
அழகுங்கிறது வந்து தேவையா ஆடம்பரமா?
ஆடம்பரம் சார். இப்போ தோனி ஒரு கிரிக்கெட் மேட்ச் நடக்கிற இடத்துல போய் நின்று கர்ச்சீஃப் எடுத்து டச் அப் பண்ணிட்டு இருந்தாருன்னா கப்படிக்க முடியாது. உண்மையா இல்லைங்களா? ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன் போய் ஒரு இடத்துல நின்று டச் அப் பண்ணிக்கிட்டோ ஹேர் ஸ்டைல் பண்ணிக்கிட்டோ வார்ம் அவர் வார்ம் அப் பண்ணுவாரா ஹேர் ஸ்டைல் பண்ணுவாரா?
அவர் Advertisementல நடிக்கும் போது makeup பண்ணி தாங்க ஆகணும்.
அங்க நம்ம நாடு ஜெயிக்கணுமா இல்லை உட்காந்து makeup போடணுமா?
இல்ல அதே
சார் அதே தோனி தான்
Advertisementல நடிக்கும் போது டச் அப் பண்ணி
இல்ல அதே தோனி
hairtransform பண்ணி
தான் ஆகணும்.
தான் இவ்வளவு வரைக்கும் முடி வச்சு கலரிங் பண்ணி அவரை ஃபாலோ பண்ணவங்களும் நிறைய பேர் இருந்தாங்களே.
வந்திருக்காரு
இவ்வளவு வரைக்கும் அவரோட ஃபர்ஸ்ட் முடி அவர் முடிக்காவே எவ்வளவு பேர் போட்டோலாம் அவர் கூட போய் எடுத்துக்கிட்டவங்களா இருக்காங்களே.
அவர் அவர் ஆக்சுவலா அவரை ஃபாலோ அவர் ஜெயிச்சவங்க யாருமே அவங்களோட செல்ஃப் கேர்னா அவங்களோட திறமைகளை வளர்த்துக்கிட்டு இன்னைக்கு ஜெயிச்சு முன்னாடி வந்திருக்காங்க. யாருமே நான் makeup போட்டதுனால இன்னைக்கு நான் வந்து பிரியங்கா சோப்ரா போடுறாங்க, ஐஸ்வர்யா ஒரு makeup போடுறாங்கன்னா அவங்க கிட்ட இருக்க காஸ்டிங் என்ன?
சார். மா
இன்னைக்கு ஒரு தனி மனிதனோட அடிப்படை சம்பளம் எவ்வளவு? ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குற ஒருத்தரால பத்தாயிரம் ரூபாய்க்கு makeup போட முடியாது.
சார்.
அவங்க சொல்றாங்க நான் செவன் தௌசண்ட்க்கு வந்து நான் நட்ஸ் சாப்பிட்றேன், ஃப்ரூட் சாப்பிட்றேன்னு. என்னோட அடிப்படை சம்பளம் பதினஞ்சாயிரம் ரூபாய் இருந்தால் நான் ஏழாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரூட் சாப்பிட்டா வீட்டு வாடகை யார் கொடுப்பா? கரண்ட் பில் யார் கட்டுவா? என் ட்ரெஸ் யார் வாங்கி கொடுப்பா? என் பேரண்ட்ஸ் யார் பார்த்துக்குவா? என்னோட ஃபியூச்சர் என்னவா இருக்கும்? இருக்கிற நீ செலவு பண்ணிக்கிறீங்கன்னா அப்போ இல்லாத மக்கள் என்ன செய்வாங்க? இல்லாத எல்லாருக்குமே ஆசை இருக்கும் சார். இப்போ எனக்கு ஒரு ஐஸ்வர்யா வந்து ஒரு கவுன் போட்டு வராங்க, எனக்கு பார்க்க ஆசையாக இருக்குன்னா நான் என்னால் ஆசைப்பட மட்டும்தான் முடியும். அதை பார்த்து லட்சக்கணக்கான பேர் ஆசைப்படுவாங்க. வாங்க முடிஞ்சவங்களால தான் அதை வாங்க முடியும். நான் நல்லதை விதைக்கிறேன், நல்லதே எடுக்கிறேன், அவ்வளோதான். என் பசங்களுக்கு நான் நல்லதை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். நான் எப்படி இருக்கணும், என் பையன் அதை பார்த்து தான் வளருவான்.
ம்
நான் நல்லதே கொடுக்குறேன். இன்னைக்கு எவ்வளோ ஸ்கின் கேன்சர், அவங்களே அதை ஒத்துக்கிட்டாங்க இல்லையா? ஸ்கின் கேன்சருக்கு சன்ஸ்கிரீன் எத்தனை வருஷமா போடுறீங்க? எத்தனை வருஷமா சன்ஸ்கிரீன் போடுறீங்க? அது யாரால சொல்ல முடியுமா? ஒரு வேலைக்கு நான் படிச்சு நீ வந்து உன்னோட அப்பியன்ஸ் வந்து வெளியில அழகா உன்னோட தோற்றம் இருந்தாதான் நீ ஒரு இடத்துல போய் நிற்க முடியும் அப்படின்னா அது உன்னோட வேலைக்காக நீ போடுற வேஷம்.
டூ இயர்ஸாக போடுறேன் சார்.
நான் பியூட்டிஷியன் தான் சார், நான் பியூட்டி ஃபீல்டில் இருக்கேன், நான் பியூட்டிஷியனாக தான் இருந்தேன். என்னோட வேலையில என்னால் பொய்யா நடிக்க முடியலை. அந்த வேலையை விட்டு இன்னைக்கு சொந்தமாக மளிகை கடை வச்சு நான் ஒரு பொண்ணா காலையில் சிக்ஸ் ஓ கிளாக் என்னோட கடையை திறக்கிறேன். லெவன் ஓ கிளாக் வரைக்கும் நான் கடையில் உட்காந்துருக்கேன் சார். நான் makeup போட்டுக்கிட்டு லிப்ஸ்டிக் போட்டுட்டு இப்படி வர்றவங்ககிட்ட போய் ஹாய் இதை வாங்கிக்கோ அப்படின்னு நான் சொல்ல முடியாது. அந்த இடத்துல என்னோட இதே மாறிடும். எனக்கு வெளியில கடை இருக்கிற பேர் வேற மாதிரி இருக்கும். இன்னைக்கு என் கடைக்கு வர்றவங்க யாரா இருந்தாலுமே வாங்கண்ணா வாங்கக்கா அப்படின்னு நான் சொல்லி கூப்பிடு. அவங்க என்ன அக்கா, என்ன சின்ன பையனா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும் யாரா வேணாலும் நீ அக்கா கூப்பிடுறியா ஆண்டி கூப்பிடு.
ஏன் அந்த தொழிலை வேணாம்னு சொல்லிட்டு நீங்க மளிகை கடை வச்சீங்க?
பியூட்டி ஃபீல் அதில் இருக்கக்கூடிய என்ன சொல்றது எதிர்வினைகள்னு சொல்லலாம். இப்போ ஸ்கின் கேன்சர், நான் ஸ்கின் கேன்சர்னு வேண்டாம், இன்னைக்கு கேன்சர் எவ்வளோ அதிகமாக இருக்குது. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளோ பேருக்கு கேன்சர் இருந்திருக்கா? நம்மளோட உணவு பழக்கம் மாறுச்சு. நம்ம நம்மள டெக்னாலஜியை டெவலப் பண்ணுறோங்கிற பேரில் நம்ம கேன்சர் நோயை நிறைய கொண்டு வந்துட்டோம் உள்ள. இன்னைக்கு makeup வந்து ஒரு அத்தியாவசியம், நான் வந்து போட்டாதான் அழகா தெரியும்.
உங்க மளிகை பொருளில் ஸ்கின் கேர் எதுவும் இல்லையா?
பேண்டமிக்ல ஏன் பார்லரை பூட்டினாங்க? makeup வந்து அத்தியாவசியமா இருந்தா பேண்டமிக்ல ஏன் பார்லரை பூட்டினாங்க? ஒரு சாப்பிட்ற பொருள், ஒருத்தர் ஒருத்தருக்கு உயிருக்கு ஆபத்துங்கும் போது ஒரு ஹாஸ்பிட்டல் ஓப்பன்ல வச்சிருந்தாங்க. ஸோ நான் பார்த்த வேலை எனக்கு அத்தியாவசியம் இல்லை, இது வந்து அத்தியாவசியம் கிடையாது, makeup ங்கிறது ஒரு ஆடம்பரம் அப்படிங்கிறத நான் உணர்ந்தது பேண்டமிக்ல தான். அதோட என் வேலையை விட்டேன். என்ன பண்ணலாம், அத்தியாவசியம்னா என்ன? ஒரு சாப்பாட்டு பொருள், ஒரு அரிசியோ ஒரு பருப்போ. இன்னைக்கு நான் கொடுக்குறேன், நல்லதை கொடுக்குறேன். நான் ஒரு அரிசி விற்கிறேன், ஒரு மளிகை பொருள் கொடுக்குறேன். ஒரு குழந்தைங்க இல்லை சார், என்னோட கடையில் பூமர் இதெல்லாம் வச்சிருப்போம், இல்லாத கடைங்க கிடையாது. நிறைய பசங்க ஸ்கூல் விட்டு வர்ற டைம்ல அந்த பூமர் கேட்டு சண்டை போடுவாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும், அம்மாக்கள் அடிப்பாங்க. ரொம்ப யோசிச்சு எனக்கு முடியல, இதுக்கு மேலே வேண்டாம், தூக்கி டப்பா தூக்கி மேலே வச்சிட்டேன்.
அழகு தேவை தான் எல்லாருக்கும். இப்போ இங்கே இருக்கிற எல்லாரும் பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு இங்கே இருக்க எல்லாரும் அழகாக இல்லாமல் அப்படியே ஒன்றும் வரலையே. அது ஒரு ஒரு பேசிக் திங் தானே. ஒரு இடத்துக்கு போனோம்னா அழகாக இருக்கணும். பட் அதுவே பார்த்தீங்கன்னா சில சில பேர் வந்து அட்ராசிட்டிஸாக மாற்றிடுறாங்க. என் ஃப்ரெண்டு இருக்கான், இப்போ வந்து அவன் பார்த்து இங்கே இங்கே தான் உட்காந்துட்டு இருக்கான் அவன் சைலேஷனு.
ஆ
அவன் என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா, மச்சான் வாடா கிரிக்கெட் விளையாட போகலான்னா, டேய் இல்லைடா ஃபேஸ் வந்து டேன் ஆகிடும் எனக்கு, வெயிலில் போனால். சார் அவன் கார் ஃபஸ்ட் எதுக்கு வாங்கினான்னு கேளுங்க சார். அவன் ஹேர் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணியிருக்கான், அது பிரச்சனை இல்லை. ஹேர் ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. ஒரு குறிப்பிட்ட வயசு ஏற ஏற முடியெல்லாம் கொட்ட தான் செய்யும். நேச்சுரல் என்னன்னா இப்போ நம்ம பண்ணுற ஒர்க் பேஸ் பண்ணி தான் எல்லாமே இருக்குது. இப்போ ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறான் அவன், அவன் கம்ப்யூட்டர் பார்க்குறான், அதிக நேரம் அதில் செலவிடுறான். அதனால அவனுக்கு முடி கொட்டுறது அதை வந்து அவன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறான். முடி கொட்டுறதுக்கான ரீசன் ஏன், எதனால் அது கொட்டுதுன்றதை அவங்க யோசிக்க மாட்டேன்றாங்க. ஹேர் ட்ரீட்மெண்ட் பண்ணாதான் முடி வளரும்ன்றாங்க. நல்லா ஆரோக்கியமாக சாப்பிடுங்க, கருவேப்பிலெல்லாம் சாப்பிட்டா நல்லா முடியல எங்கள் அம்மா சொல்லி தான் எனக்கு வளர்க்குறாங்க. நான் எந்த வித ஹேர் ட்ரான்ஸ் சொட்டை எல்லாருக்கும் வரணும் சார். போக போக வயசாக வயசாக வந்துட்டு தான் இருக்கும். அவன் வந்து அவனோட லைஃப்பை ஏதோ விட்டு போகிறானோ அப்படின்னு. இப்போ என் கூட சேர்ற ஒருத்தன் நார்மலாக இருந்தவன் இந்த மாதிரி fashion ஆக மாறின உடனே எனக்கு ஒரு பயம் வந்துச்சு, என்னடா அவன் எப்படி ஆகிட்டான் அப்படின்ட்டு. ரீல்ஸ் போடுறது அப்படியே அவனை அவன் சேஞ்ச் பண்ணிக்க ஆரம்பிச்சான். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே சேஞ்ச் ஆகிட்டான் அவன்.
உங்க நண்பரே வந்து சொல்றாரு, நீங்க வந்து ஃபேஷனுக்குள்ள போனதுக்கு அப்புறம் நண்பரே வந்து பயப்படுற மாதிரியா இருக்கு, நீங்க ஒரு காருக்குள்ள தான் நீங்க உட்காந்து ஷெல்டர் மாதிரி லைஃப்பை லீட் பண்றீங்க அப்படின்னு சொல்றாரு.
சார் எனக்கு வந்து எப்படின்னா, நார்மலாக ஒரு மிஷின் லைஃப் வாழ்கிறத விட ஒரு யூனிக்கான ஒரு லைஃப் ஸ்டைல் வாழ்ந்துட்டு போயிடும். எல்லாரும் மாதிரியும் பிறந்தோம் வாழ்ந்தோம் செத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. ஏதோ சாதிச்சோன்னு இருக்கணும் இருக்கணும். ஸோ அப்படி தான் எல்லாரும் அதை நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொன்றும் நம்ம வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும். இப்போ சின்ன வயசுலேருந்து நான் கிரிக்கெட் நல்லா விளையாடிட்டு இருப்பேன். ஒரு ஏஜ் வந்த அப்புறம் நம்மளுக்கு வந்து அந்த ஸ்கின் தேவை. ஸோ அதனால் நம்ம கிரிக்கெட் ஆடும்போது என்ன தான் நம்ம சன்ஸ்க்ரீன் போட்டாலுமே எவ்ரி டூ ஹவர்ஸ் அந்த சன்ஸ்க்ரீன் வந்து நம்ம போட்டுகிட்டே இருக்கணும். ஸோ நம்ம கிரிக்கெட் ஆடும்போது அந்த
இல்ல வாழ்ந்தோம் செத்தோம் அப்படின்னு இல்லாம நீங்க சாதிக்கணும்னு நினைச்ச விஷயம் என்ன?
ஆ ஆ
இதை இப்படி மாறினால என்ன சாதிக்கலாம் நீங்க நினைக்கிறீங்க?
சாரி நம்ம வந்து ஒரு பிராண்டுக்கு வந்து ஒரு ப்ரொமோஷனாக நம்ம வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பிராண்டுக்கு நம்ம இன்ஃப்ளூயன்சராக இருக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட்டு ஒரு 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 ஆக்டிங் அந்த மாதிரி மாடலிங் ஃபீல்டில் நம்ம வந்து ஒரு லைம் லைட்டாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம்.
சார் இதை தவிர்த்து
மாடல் ஆகணும், நடிகன் ஆகணுங்கும் போது முகத்தை நான் பாதுகாக்கணும், முடி தேவைன்னு நினைக்கிறீங்க.
ஆ ஸோ இதெல்லாம் இதெல்லாம் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். இதெல்லாம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பண்ண தான் நம்மளுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும். ஸோ அதில் வர என்ன சொல்லுது, மணி மணியை வச்சு தான் நாங்கள் இன்னும் செல்ஃப் க்ரூம், இன்னும் க்ரூமிங் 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 சொல்லிட்டு நாங்கள் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் லைம் லைட்டாக இருக்கும். அது மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. இப்போ நாங்கள் வந்து நார்மலாக இருக்கும்போது
என்ன உங்களை எல்லாருமே வைக்கிற குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, நீங்கள் தேவைக்காக பண்ணிக்கிறதுங்கிறத விட ஆடம்பரத்துக்காக தான் நிறைய நீங்கள் பண்ணுறீங்க. அதாவது சமூக அழுத்தம் அதுங்கெல்லாம் தாண்டி இந்த சமூக வலைத்தளங்களில் அப்புறம் நீங்கள் பார்க்குற படம், இந்த கொரியன் படம், அந்த படம், இந்த படம்னு பார்த்துட்டு நீங்கள் அதில் நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அதனால் நீங்கள் மாற்றிக்கிட்டீங்கன்னு சொல்கிறாங்க.
தேவைன்னு ஒன்று இருக்குது, சரிங்களா? ஒரு சிக்ஸ் ஆர் செவன் இயர்ஸ் முன்னாடி உங்கள் மூவிக்கே என்னோட சம்பளம் எழுநூறுபா, மாலை பொழுதின் மயக்கத்திலே எழுநூறுபா சம்பளம்.
ம்
அப்போ அவர் ஐம்பது ரூபாய்க்கு பேன் கேக் வாங்கிட்டு அதை பூசிக்கிட்டு பவுடர்லாம் அடிச்சுட்டு கிடிச்சிட்டு நான் வந்து நான் நின்றுருக்கேன், செட்டில் வந்து நின்றுருக்கேன், சரிங்களா? இப்போ ஒரு எயிட் இயர்ஸ் கிட்ட ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் சம்திங். இப்போ என்னோட ஒரு நாள் சம்பளம் வந்து பதினாறாயிரம் ரூபாய், ஒரு ஈவெண்ட் பண்ண பதினாறாயிரம் ரூபாய். ஸோ இது வந்து அப்டேட் ஆகிறது தான், ஓகேங்களா? அப்போ அந்த அந்த எழுநூற்றம்பது ரூபா சம்பளத்தில் பதினாறாயிரம் ரூபாய்க்கு வந்து நான் makeup போட முடியாது. இப்போ மாதம் ஒரு லட்சம் வாங்குறேன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய் செலவு பண்ணலாம், சரிங்களா? ஸோ இது ஆடம்பரம்லாம் கிடையாது சார்.
சார்
பேன் கேக் வாங்கினேன், லிப்ஸ்டிக் வாங்குறேன், அப்டேட்டு இது கொஞ்சம் கொஞ்சம் life ஸ்டைலை நான் மாற்றிக்கிறேன், அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது.
sir update okay sir.
இப்போ என் நம்ப என்னோட நண்பர் அங்கே இருக்கார், அவரு அவரும் சேம் ஃபீல்டு, அவரும் அந்த அந்த கூட்டத்தில் வந்து நின்ன மனுஷன் தான், சரிங்களா?
Sir update
ஆனால் அது அவரெல்லாம் பண்ணலை.
sir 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 sir.
ஏன் பண்ணலைன்னா, ஏன்னா ஏன் அவர் ஏன் பண்ணலைன்னா அவரோட குடும்ப சூழ்நிலையாக இருக்கலாம், அவங்களுக்கு பின்னாடி ஒரு பேக்ரவுண்ட் வந்து அவங்களுக்கு ஒரு ப்ரெஷரில் இருப்பாங்க, அதனால அவர் வராம விட்டார்.
முடிச்சுட்டு முடிச்சுட்டு ஆ.
ஆனால் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சார் இவங்கெல்லாம் ஒரு அழுத்தத்தில் இருக்காங்க, அதை மாற்றிக்கிறதுக்காக வந்துட்டாங்க, எங்களுக்கு தேவைப்படுதுங்க.
இவங்க சொல்கிறத பார்த்தா நாங்கள்லாம் ஆர்டிஃபிஷியலாக இருக்கோம், makeup பண்ணுறோன்னு எல்லாமே சொல்கிறாங்க. அவங்க வந்து குளிக்கிற சோப்பில் கூட கெமிக்கல்ஸ் இருக்குது. அவங்க அந்த காலத்தில் யூஸ் பண்ண மாதிரி நலுங்கு பவுடரு அது மாதிரி யூஸ் பண்ணி குளிக்கிறாங்களா, இல்லை டூத் பேஸ்ட் வந்து இப்போ யூஸ் பண்ணுறாங்க? இப்போவும் வேப்பங்குச்சி யூ வந்து யூஸ் பண்ணி பல்லு விளக்குறாங்களா, இல்லை பேபி வந்து குழந்தை பிறந்திருக்குன்னா அந்த குழந்தைக்கு டாக்டர்கிட்ட என்னென்ன ஆயில், பயோ ஆயிலு, பின்ன சோப்பு எல்லாமே அவங்க வந்து டாக்டர்கிட்ட ப்ரிஸ்கிரிப்ஷனாக வாங்கி கெமிக்கல்ஸோட யூஸ் பண்ணுறாங்க. யார் இப்போ வந்து நேச்சுரல் ரெமெடி வந்து ஃபாலோ பண்ணுறாங்க சார்?